வணக்கம், இது Thaatha paati lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாண்டியன் ஸ்டோர் நாடகத்தை பற்றி. அதில் இன்றைக்கி அரசி கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அப்படியே இது பண்ணும்போது அது பார்த்துது, என்னமோ செஞ்சு செஞ்சு பார்க்குது, அதால் ஒன்றும் பண்ண முடியல. ரெண்டு கையும் சேர்த்து வச்சு முறுக்கி அப்படியே அவன் கையை கொண்டு வந்து பிடிச்சி இழுத்து பின்னாடி இழுத்து வச்சு கட்டி கீழே தள்ளி கழுத்தை பிடிச்சி அமுக்கி, நீ உனக்கு மட்டும்தான் நெரிக்க தெரியுமாடா, எனக்கும் தெரியும் அப்படின்னு போட்டு நெரிக்குது. அவன் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கத்துறான், கடந்து கத்தி கதறான். அப்புறம் குடும்பமே வந்துடுறாங்க. வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி இந்த பொண்ணு முன்னாடி ஓடி போய் சொல்லுது, அம்மாச்சி என்னை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொல்ல பார்க்குறாருன்னு. இவ பொய் சொல்கிறாங்கிற அவன். ஆனாலும் இது ஃப்ராடு தானே, எனி டைம் ஃப்ராடாக பண்ணுறான். அப்புறம் இவனை யார் நம்புவா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாரும் திட்டுறாங்க. திட்டு வாங்கிட்டு என்ன பண்ணுறான், அப்படியே நிற்கிறான். அவங்க பெரியப்பா வேற திட்டுறாரு, ஏற்கனவே வந்த பிரச்சனையே சமாளிக்க முடியல, ஜெயிலுக்கு போயிருமோன்னு பயமாக இருக்குது, இதில் இவன் வேற பிரச்சனை பண்ணி ஏன்டா கொலக்கேசில் வேற உள்ள போகணுமான்னு சொல்லி திட்டிட்டு அவர் போயிட்டார். மரியாதை இருக்க சொல்லுவோம் பையனை அப்படின்னு. அப்புறம் அவங்க அப்பா ஒரு விஷயத்தை கூட ஒழுங்கா பண்ண தெரியாதா, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு கேவலமாக திட்டு போறாப்புல. இந்த கிரிமினலை சொல்லி கொடுத்தாலும் அவனுக்கு வர மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணுறது, நல்லா வரலை, கிரிமினல் தனம் பண்ணால் ஒழுங்காக வரலை அவனுக்கு, அவங்க அப்பா அளவுக்கு இல்லை அவன். அந்த பொண்ணு ரிசல்ட்டு வந்துருச்சு அந்த பொண்ணுக்கு. அது ஓடியாந்து அரசி ஓடியாந்து அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லுது, ரிசல்ட்டு வந்துருச்சு பாட்டி அப்படின்னு. அப்புறம் சொன்ன உடனே அவங்க பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த குமார் நேரம் உள்ளே வராப்புல, இவன் பொண்டாட்டி ரிசல்ட் வந்துச்சா எல்லாம் பாஸ் பண்ணியிருக்க, கோயிலுக்கு கூப்பிட்டு போகணும், அதெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டேங்கிறான், கூட்டிகிட்டு போக முடியாது அப்படிங்கிறான். நீ கூட்டிகிட்டு தான் போகணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஒன்றும் செய்ய முடியல அவனுக்கு, பேனு முழிச்சுக்கு நிற்கிறான். இந்த பக்கம் போனால் கதிர் வந்து அவனுக்கு ரிசல்ட்டு வருது. அந்த ராஜி எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணிட்டா, நல்ல மார்க் வாங்கியிருக்கேன்னு சொல்லுது. நான் கதிர் 4 சப்ஜெக்ட் போச்சான். அவன் முழிக்கிறாப்புல. திட்டிட்டு அவங்க அப்பா போயிட்டார். வேலைக்கு போகாதேன்னு சொன்னேன் கேட்டியா, படிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி திரிஞ்சிட்டு எல்லாத்தையும் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு திட்டிட்டு போனவொடனே சொல்லணும். அப்படியே நினச்சி பார்க்குறாப்புல, ரொம்ப இன்னைக்கு பூரா திட்டு வரணுச்சு, அதுக்குள்ளேயும் முடிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு. இப்போ கூட ஒரு சீரியஸ்னஸ் இல்லை, படிப்பில் ஒழுங்காக கான்சன்ட்ரேஷன் பண்ணலை, ஒரு சீரியஸ்னஸ் இல்லை. ஒன்று ஏதாவது ஒன்று உருப்படியாக செய்யணும் இல்லை, செய்யலை, அது அப்படி இருக்குது. ஆனால் இந்த மீனா வந்து இந்த 10 லட்சம் விஷயத்த சொல்லிடணும் சொல்லிடணும் பார்க்குது அவங்க மாமா கிட்ட சொல்ல முடியல. அதால் சொல்லக்கூடாதுன்றாப்புல, சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கண்ணை கண்ணை காட்டுறாப்புல அந்த செந்தில். அதனால இந்த பொண்ணு வாயை மூடிக்கிட்டு இருக்குது. இனிமேல் என்ன நடக்கும் தெரியல. இனி மறுபடியும் கலகம்தான். அந்த 10 லட்சம் வந்தால் அது பெரிய கலகம். என்னன்னுக்கிறத பார்ப்போம். வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை பணத்தை கொடுத்து ஏமாறுவாங்களா என்னன்னு தெரியல. பார்க்கலாம் நாளைக்கு. வணக்கம்.